தொட்டு சுகமாக்கும் ஐயா இயேசுவே, நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. மாறுமே, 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 எல்லாம் மாறுமே. தொட்டு சுகமாக்கும் ஐயா இயேசுவே, இயேசுவே, நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. எட்டிக்காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கையை உம் பாசக்கைகள் எட்டி இன்று தொடணுமே. எட்டிக்காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கையை உம் பாசக்கைகள் எட்டி இன்று தொடணுமே. கட்டி பிடித்தேன் உந்தன் பாதம் கர்த்தா எந்தன் கதறல் கேளும். கட்டி பிடித்தேன் உந்தன் பாதம் கர்த்தா எந்தன் கதறல் கேளும். தொடணுமே என்னை தொடணுமே அப்பா, தொடணுமே என்னை தொடணுமே. கேட்போமா? தொட்டு சுகமாக்கும் ஐயா இயேசுவே, நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. நீர் தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே.
மேற்கொள்றது எப்படின்னு நம்ம தெரியாம இருந்துச்சுன்னா இதே போலதான் ஏதாவது வில்லங்கமா செஞ்சுட்டு இருப்போம். அப்படிங்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து எப்படி மேற்கொள்கிறது என்பதை காட்டுகிறதற்காக இந்த பூமிக்கு அவர் வந்தார். அவர் எப்படி மேற்கொண்டார் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ளுகிறதுக்கு வேதாகமத்திலிருந்து பார்க்கிறது தான் இந்த பாடத்தோட நோக்கம். ஆமென். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இருளின் ராஜ்யத்தை நம்ம மேற்கொள்ளும் போதுதான். ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படிதானே? அப்ப ஜெயம் கொள்றது அப்படின்னா ஏற்கனவே சர்வாயுத வர்க்கம்னு ஒரு பாடம் படிக்கும் போது எப்படி அதை மேற்கொள்ளுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கிறோம். அப்படிதானே? ஆயுதங்களை எப்படி அணிந்து கொள்றது? இப்ப பாருங்க, ஆயுதம் அணிந்து கொண்டாச்சு.
அடுத்து யுத்தம் பண்ணுகிறது எப்படிங்கிறத கற்றுக்கொள்கிறது அந்த பாடம். ஆமென். பாருங்க, இன்னைக்கு காலையில ஆயுதம் அணிந்து கொள்ள வச்சாச்சு. அதுக்கடுத்து பல பலவானா இருக்கிற பலசாலி எப்படி நம்மளை தாக்க போகிறான் அப்படிங்கிறத இருளின் ராஜ்யத்தின் மூலமா என்ன பண்ணியாச்சு, தெரிந்து கொண்டாச்சு. அவன் தாக்குதலை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறதை கற்றுக்கொள்றது தான் இந்த பாடம். ஆமென். இந்த பாடத்தோட நோக்கம். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவுக்கும் மற்ற ஊழியர்களுக்கும் இருந்த வித்தியாசம் என்னன்னா, இப்ப மற்ற ஊழியர்கள் பாத்தீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு எலியா பாத்தீங்க அப்படின்னா மரித்து போன ஒருவரை உயிரோடு எழுப்பினார், அப்படிதானே? உண்மையா? இயேசு கிறிஸ்துவும் அதே காரியத்தை செய்தார். நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலிருந்து இருபத்தி நாலாவது வசனம் வரையிலும் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்குது. இப்ப எலியா போய் ஒரு விதவையோட வீட்டுல தங்கி இருக்கிறார். அப்ப தங்கி இருக்கிற போது அந்த விதவையின் மகன் அங்க என்ன பண்ணிடுறான், மரித்து போய் விடுகிறான். மரித்து போய் விட்ட உடனே உடனே அவ வந்து அழுகிறா, ஏன் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம்னு. அந்த சூழ்நிலையில இப்ப எலியா வந்து என்ன பண்றாருன்னா அவன் மேல முகங்குப்புற மூன்று முறை விழுந்து தன்னுடைய ரூமுக்கு கொண்டு வர சொல்லி அங்கே தனியா கதவை சாத்தி மூன்று முறை அவன் மேல முகங்குப்புற விழுந்து இவன் ஆத்மா அவனுக்குள்ள திரும்பி வரட்டும்னு சொல்லி ஒரு ஜெபம் பண்றாரு. ஜெபம் பண்ண உடனே நீங்க அங்கே அவனுடைய உயிர் திரும்பி அவனுக்குள்ளே வந்தது அப்படின்னு பாக்குறோம். இருபத்தி ரெண்டாவது வசனத்தை ஒருவர் வாசிங்க.
கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார்.
கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார், அவனுடைய ஆத்மா அவனுள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான்.
பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான்.
தான். இப்ப புரியுதா? பாருங்க, இந்த காரியத்துல சொல்லும் போது அவனுக்குள்ளே அவன் ஆத்மா திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான். இப்ப பாருங்க, செத்து போயாச்சு. செத்து போன ஒரு நபரை ஆண்டவர் அந்த இடத்துல எலியாவின் மூலமாய் ஆண்டவர் எழுப்பினார். இப்ப அதே சம்பவம் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரையிலும் பாத்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு சிறுபெண் அங்கே இறந்து போயிடுறா. இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, அங்க உள்ள உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இயேசு அந்த இடத்துக்கு போகிறார். எல்லாரையும் வெளியில அனுப்பிட்டு என்ன நடக்குது, சிறுபெண்ணுடைய கையை பிடித்து தூக்கி விடுகிறார், அவர் எழுந்திருக்கிறார். அப்படிதானே? ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்களேன்.
ஜனங்கள் வெளியே துரத்தப்பட்ட பின்பு அவர் உள்ளே பிரவேசித்து அந்த சிறுபெண்ணின் கையை பிடித்தார்.
ம்
உடனே அவள் எழுந்திருந்தாள்.
உடனே அவள் எழுந்திருந்தாள். இப்ப பாருங்க, இங்க இதுல ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சுச்சா? இயேசு கிறிஸ்துக்கும் பழைய ஏற்பாட்டு ஊழியருக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சுச்சா? அவங்களும் உயிரோட எழுப்பி இருக்கிறாங்க, இயேசுவும் உயிரோட எழுப்பினார். ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, மோசேயும் கோலை பாம்பா மாத்தினாரு, மந்திரவாதிகளும் வந்து அவர்களுடைய கோலை போட்டு பாம்பா மாத்தினாங்க. ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சுச்சாங்க? இல்ல, அப்படிதானே? தெய்வத்தின் வல்லமைக்கும் மந்திரவாதியின் வல்லமைக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சுச்சா? ஒண்ணும் தெரியல. அதே போல இயேசுவின் ஊழியத்திற்கும் பழைய ஏற்பாட்டு நாட்கள் ஊழியத்துக்கும் ஒண்ணும் வித்தியாசம் தெரியல. அதே போல பாத்தீங்கன்னா மோசையிலிருந்து எலியாவிலிருந்து எலிசாவிலிருந்து எல்லாரும் இயற்கையின் மேல அதிகாரம் உடையவங்களா இருந்தாங்க. அப்படித்தானே? இயற்கையின் மேல அதிகாரம் உடையவங்களா இருந்தாங்க. மழை பெய்யுன்னு சொன்னாங்க, பெஞ்சிச்சு. கடலை பிறக்கும்படியாய் சொன்னாங்க, ரெண்டா என்ன பண்ணுது, பிளந்தது. இயற்கையின் மேல அதிகாரம் செலுத்துனாங்க எல்லா இடத்துலயும், அப்படித்தானே? அப்ப இயற்கையின் மேல அவர்கள் அதிகாரம் செலுத்தினாங்க. இயேசு கிறிஸ்துவும் அதே காரியத்தை செய்தார். கடல் மேல நடந்து வந்தார், காற்றையும் கடலையும் அதட்டினார். எல்லா இயற்கையும் அவருக்கு என்ன பண்ணுச்சு? கீழ்ப்படிஞ்சிச்சு. இதுவும் மக்களுக்கு என்ன பண்ணல, ஒரு வித்தியாசமாய் தெரியல. சோ எது இயேசுவை வேறுபடுத்தி காட்டினது அப்படின்னா, மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை ஒருவர் வாசிங்களேன். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம்.
பிசாசு துரத்தப்பட்ட பின்பு
பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையன் பேசினான், ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு
ஊமையன் பேசினான். ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலில் இப்படி ஒரு காலும் காணப்படவில்லை என்றார்கள்.
இஸ்ரவேலில் இப்படி ஒரு காலும் காணப்படவில்லை என்றார்கள். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, இதுக்கு முன்னாடி நடந்த எதையாவது பார்த்து இஸ்ரவேலில் இப்படி இதற்கு முன்பு நடக்கவில்லை அப்படின்னு சொன்னாங்களா? மரித்தோர் உயிரோட எழுந்தோன்னு அப்படி சொன்னாங்களா? இல்லை. புரியுதா? ஜனங்கள் எதுக்கும் என்ன பண்ணல, ஆச்சரியப்பட்டு பார்க்கவே இல்லை. ஆனா முதல் முறையா பிசாசு துரத்தப்பட்டதை பார்த்த உடனே ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அங்க சொல்லப்பட்டிருக்குது, இதை இஸ்ரவேலுக்குள்ளே இதற்கு முன்னாடி அவர்கள் என்ன பண்ணல, பார்க்கல. இந்த பிசாசு துரத்துற ஊழியம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இஸ்ரவேலுக்குள்ள நடக்காத ஒரு ஊழியமா இருந்தது. பழைய ஏற்பாட்டு ஊழியர்கள் யாரும் செய்யாத ஒரு ஊழியமா இருந்துச்சு. எத்தனையோ மகா பெரிய வல்லமையான ஊழியர்களா இருந்தாங்க, மரித்தோரையே உயிரோட எழுப்பக்கூடிய ஊழியர்களா இருந்தாங்க. ஆனா என்ன பண்ணல, பிசாச துரத்தல. ஆமென்.
ஆமென்.
புரியுதா? முதல் முறையாய் பிசாசை துரத்தின போது never before seen in Israel அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு நாளும் நாங்கள் இஸ்ரவேலில் இப்படிப்பட்ட காரியத்தை என்ன பண்ணல, காணல. அப்ப புரியுதா? இயேசு கிறிஸ்துவை வேறுபடுத்தி காட்டின ஒரு ஊழியம் இருளின் ராஜ்யத்தின் மேல அதிகாரம் செலுத்தின ஒரு ஊழியம். ஆமென். அல்லேலூயா. பாருங்க, இருளின் ராஜ்யத்தை பயப்பட்டு நடுங்கி ஓட பண்ணின ஒரு ஊழியம் இருக்கு பாருங்க. அதாவது பிசாச துரத்துற, அசுத்த ஆவிய துரத்துற ஒரு ஊழியம் இருக்கு பாத்தீங்களா? அதுதான் இயேசு கிறிஸ்துவை அடையாளமிட்டு காட்டின ஒரு ஊழியம். ஆமென். இன்னைக்கு சபையை அடையாளமிட்டு காட்ட வேண்டிய ஒரு ஊழியம் இருக்கு அப்படின்னா அது பிசாசை துரத்துகிற ஒரு ஊழியம். ஆமென்.
ஆமென்.
சொல்றது புரியுதா? எனவே இதுதான் ஆண்டவருக்கு ஒரு சவாலா இருந்த ஒரு ஊழியமா இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் தான் இயேசுவை வித்தியாசமாய் காட்டினது. ஏன் அப்படின்னா பழைய ஏற்பாட்டு நாட்களில் நடந்த எல்லா சம்பவங்களையும் இயேசுவும் செய்தார். ஆனால் அதை அவருக்கு வேறுபடுத்தி காட்டுகிறதா இல்ல. புரியுதா? இன்னும் நீங்க நல்லா போய் பாத்தீங்கன்னா விதவையோட வீட்டுல அப்பமும் தண்ணீரும் குறையாதபடிக்கு அங்க என்ன பண்ணார் ஆண்டவர்? ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்தாரா? அதே காரியத்தை ஆண்டவரும் செய்தார். அப்பம் இல்லாத போது என்ன பண்ணார்? ஆசீர்வதித்தார்.
ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேருக்கு அவர் என்ன பண்ணார்? புசிக்கும்படியாய் கொடுத்து மீதம் எடுக்க பண்ணினார். சோ எல்லா காரியத்தையும் இயேசு செய்தாலும் பிசாசு துரத்துகிற ஒரு ஊழியம் அப்படிங்கிறது எல்லா காரியத்தை விட ஒரு மேம்பட்ட ஒரு காரியமாய் இயேசு கிறிஸ்துவை அடையாளமிட்டு காட்டக்கூடிய ஒரு காரியமாய் இருந்தது. ஆமென்.
ஆமென்.
புரியுதா? இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? எனவே தேவனுடைய ராஜ்யம் அப்படிங்கிறத நீங்க நிலைநாட்ட விரும்பினால், தேவனுடைய ராஜ்யத்தை நீங்க, தேவனுடைய ராஜ்யத்துல நான் ஒரு பிரஜை அல்லது குமாரனுடைய சாயல்ல நான் இருக்கிறேன் என்று சொல்ல ஆசைப்பட்டா நாம செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? பிசாசை துரத்துகிற காரியம். ஆமென். அப்ப பாருங்க, இந்த பிசாசை துரத்துகிற போது இயேசு எப்படி துரத்தினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆமென். அப்படிதானே? இப்ப பிசாசு துரத்துற போது இன்னைக்கு பாத்தீங்கன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கையில பிசாசு துரத்துறத பார்த்திருக்கிறேன். நேரா வருவாங்க, தலை முடிய பிடிச்சு நல்லா அப்படி பிடிச்சுக்குவாங்க, அப்படி பிடிச்சு அப்படி கோதி பிடிச்சு அப்படி தூக்கி அப்படி நிமித்துவாங்க. அவ அப்படி கீழே விழுந்து கிடந்தாலும் விட மாட்டாங்க. முடிய பிடிச்சுதான் என்ன பண்ணுவாங்க, தூக்கி இப்படி நிறுத்துவாங்க. பாத்திருக்கீங்களா? நீங்க எப்படிப்பட்ட ஊழியத்தை பார்த்திருக்கிறீங்களா? நான் நிறைய பார்த்திருக்கிறேன். ஆமென். பாருங்க, ஒரு அரைச்ச விடுவாங்க. மந்திரவாதிகள் வேப்பலை வச்சு அடிப்பாங்க, இவங்க தண்ணியை வச்சு என்ன பண்ணுவாங்க, அடிப்பாங்க. முடிய போட்டு ஆட்டி சுத்தி நின்னுக்குருவாங்க. ஒரு பத்து பேர் சுத்தி நின்னுக்குவாங்க. பொலிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை அட்ரா மோளத்தை அப்படின்னு அடிக்க அடிக்க அது முடிய போட்டு சைங் சைங் சைன் என்ன பண்ணும், ஆட்டம். கடைசி அந்த சரீரம் மயக்கப்பட்டு கீழே பொத்துன்னு விழுந்தோன்னு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பிசாசு போயிருச்சு அப்படிம்பாங்க. கொஞ்ச நேரம் சென்று அதை அப்படி முறைச்சிட்டு சொல்லும், நான் எங்க போனேன் அப்படின்னு சொல்லும். புரியுதா? எப்படி பார்த்திருக்கோம். அதுக்கு ஆரம்ப நாட்கள்ல ஊழியத்தின் அனுபவத்துக்குள்ள உள்ள வந்த நாட்கள்ல நான் ஊழியக்காரரா இருந்த போது நான் சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா என்னை தனியா அனுப்ப மாட்டாங்க. அப்ப ஒரு ஊழியக்காரரோடு நான் போயிருந்தேன். இருபத்தி எட்டு வருஷம் அனுபவம் உடைய ஒரு ஊழியக்காரரோடு போயிருந்தேன். அவர் சொன்னார், தம்பி பிசாசு வரட்ட போறோம், துரிதமா கையெல்லாம் என்ன பண்ணிடாத, நீ வச்சிடாத, நீ சின்ன பையன், நான் செய்யறதை நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி போனார். சரி, போவையில தான் அவர் அறிமுகம் கொடுத்து கூட்டி போயிருக்கிறாரு, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு நானும் போய் பக்கத்துல பேசாம நின்னுக்கிட்டேன். அவர் தேடி பார்த்தார், பக்கத்துல ஒரு பைபிள் இருந்துச்சு, எடுத்தார், தலையில வச்சுக்கிட்டார். காலையில இருந்து போ போ போ, அசுத்த பிசாசே போ, அசிங்க பிசாசே போன்னு சொல்லிட்டு காலையில இருந்து விரட்டினார். சாப்பிடாம நானும் பாவமா நின்னுகிட்டு இருந்தேன் அவர் பக்கத்துல. சாயந்தரம் வரல விரட்டிட்டு கடைசியா அவர் கேட்டாரு, இந்த பாரு எனக்கு நேரம் ஆயிடுச்சு, ஒண்ணு நீ போ, இல்லைன்னா நான் போறேன், எனக்கு ஊழியம் இருக்கு அப்படின்னாரு. அந்த பிசாசு உடனே நல்லா அப்படி அப்படி மறைச்சிட்டு இப்படி பார்த்துட்டு சொன்னுச்சு, நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், என்னால போக முடியாது, நீ போ அப்படின்னாரு.
உடனே வேகமா பைபிள் எடுத்துட்டு வாடா தம்பின்னு என்னையும் கூட்டிட்டு அவர் வந்துட்டார். அப்புறம் இப்படி பிசாசு துரத்தி இருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். நாம் நீங்களும் ஒரு வேளை என்ன பண்ணிருக்கலாம், இப்படிப்பட்ட அனுபவம் நிறைய இருந்திருக்கலாம், அப்படிதானே? சோ ஆனா இயேசு இப்படி எங்கேயாவது முடிய போட்டு ஆட்டி இருக்கிறாரா, எப்படி விரட்டினார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? சோ அப்படி தெரிஞ்சிச்சுனாதான் நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியும். உடனே அது நேரம் நம்ம வந்துருவோம். இப்ப பாருங்க, லூக்கா பதினோராவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்களேன். Luke chapter eleven verses twenty. அங்க ஆண்டவர் எப்படியாய் சொல்றாரு, நான் பிசாசை துரத்தும் போது எப்படி துரத்துறேன்னு சொல்றாரு, அதை பார்ப்போம்.
நான் தேவனுடைய விரலினாலே
நான் தேவனுடைய விரலினாலே
பிசாசுகளை துரத்துகிறபடியால்
பிசாசுகளை துரத்துகிறபடியினால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறதே.
தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறதே.
ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் சொல்லும்போது சொன்னார், எப்படி விரட்டினாரா?
விரல்களில்
தேவனுடைய விரலினால். உங்க விரலை காட்டுங்க அப்படி. எதனால எதனால விரட்டினாரா?
விரல்
விரல்னாலயா கையினாலயா?
விரலினால்
நீங்க நம்ம எப்படி விரட்டிட்டு இருக்கிறோம், புரியுதா? ஆண்டவர் சொல்லும் போது தேவனுடைய விரலினால் பிசாசுகளை, பிசாசை இல்ல பிசாசுகளை, புரியுதா? புளூரல்ல சொல்றார் ஆண்டவர். பல பிசாச விரட்டுறதுக்கு கூட அவர் எதை தான் தெரியுமா யூஸ் பண்ணாரு? தேவனுடைய விரல். இந்த தேவனுடைய விரல் அப்படின்னு சொல்றது அதிகாரத்தை குறிக்கிற ஒரு வார்த்தை. பின்னாடி நம்ம பார்க்க போறோம், அதை குறிச்சு நல்லா தெளிவா பார்க்க போறோம். இந்த தேவனுடைய விரலினாலே நான் பிசாசை துரத்துகிறபடியினால், அடுத்து சொல்லும் போது சொன்னார், தேவனுடைய ராஜ்யம் இப்ப எங்க வந்துருச்சான்?
உங்களிடத்தில் வந்திருக்கிறது.
யார்கிட்ட வந்துருச்சு? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்கள்கிட்ட வந்துருச்சு.
உங்களிடத்தில் வந்திருக்கிறது.
பாருங்க பக்கத்துல வேகமா தூங்குறவங்களை எல்லாம் அப்படி எழுப்பி விட்டு சொல்லுங்க, பக்கத்துல உங்களிடத்துல வந்துருச்சு அப்படி சொல்லுங்க பாப்போம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க.
உங்களிடத்தில் வந்திருக்கிறது.
இயேசு கிறிஸ்து தேவனுடைய விரலினாலே பிசாசை துரத்தினதுனால தேவனுடைய ராஜ்யம் இப்ப நமக்குள்ளே வந்துருச்சு. உங்கள்னா இப்ப பக்கத்துல சொல்றோம், அப்படிதானே? இப்ப திருப்பி சொல்லுங்க, எனக்குள்ளே வந்துருச்சு, எனக்குள்ள வந்துருச்சு, அப்படித்தானே சொன்னார் ஆண்டவர்.
எனக்குள்ளே வந்து
வந்து இப்ப நம்மளை பார்த்துட்டு கையை காட்டினார், உங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு. அப்ப நான் உங்களுக்குள்ள வந்துருச்சு நீட்டக்கூடாது, அப்படித்தானே? அப்ப நான் என்ன சொல்லணும்?
எனக்குள்ள வந்து
எனக்குள்ளே தேவனுடைய ராஜ்யம் வந்து விட்டது. எப்ப வந்துச்சு? இயேசு என்னைக்கு தன்னுடைய விரலினால பிசாசை துரத்த ஆரம்பித்தாரோ அப்பொழுதே தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ளே வந்துருச்சு. ஆமென். இப்ப பாருங்க, தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா அது எவ்வளவு பெரிய மேன்மை, உண்மைதானா? ரைட். ரெண்டாவது இன்னொரு வசனத்தை படிங்க. யாத்திராகமம் எட்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வசனத்தை ஒரு ஒரு வாசிங்களேன்.
யாத்ராகமம் எட்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள்.
அப்படியே செய்தார்கள். ஆரோன் தன் கையில் இருந்த தன் கோலை நீட்டி பூமியின் புழுதியின் மேல் அடித்தான். அப்பொழுது அது மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் பேன்களாய் எகிப்து தேசம் எங்கும் பூமியின் புழுதியெல்லாம் பேன்களாயிற்று. மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் பேன்களை பிறப்பிக்கும்படி பிரயத்தனம் செய்தார்கள். செய்தும் அவர்களால் கூடாமல் போயிற்று. பேன்கள் மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் இருந்தது.
ம் வாசிங்க.
அப்பொழுது மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி, இது தேவனுடைய விரல் என்றார்கள். ஆனாலும் கர்த்தர் சொல்லியிருந்தபடி பார்வோனுடைய இருதயம் இருதயம் கடினப்பட்டது.
ஆ போதும். இங்கே சொல்லும் போது சொல்றாரு பாருங்க, இந்த பத்து அற்புதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அப்படிதானே? மோசேயின் மூலமாய் ஆண்டவர் செய்த அற்புதங்கள் அப்படியே ஒவ்வொன்றா செய்து கொண்டே வர்றாங்க. இப்ப கம்ப கீழே போடுறாரு, பாம்பா மாறுது. கையை தூக்கி சட்டைக்குள்ள விடுறாரு, குஷ்டமா மாறுது. மறுபடியும் உள்ள விடுறாரு, அது என்ன ஆகுது? இப்படி என்னென்னமோ செஞ்சுட்டு வர்றாரு, ஒன்னு ஒன்னா செஞ்சுட்டு வர்றாரு. மந்திரவாதிகள் திரும்ப திரும்ப அதை என்ன பண்ணிட்டே இருக்கிறாங்க, செய்து கொண்டே இருக்கிறாங்க. அதாவது மேஜிக் மாதிரி வரும் செய்யறாரு, அவங்களும் மேஜிக் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அப்படிதானே? இப்ப திடீர்னு ஆண்டவர் பார்த்தார், இனி இதெல்லாம் செஞ்சா மந்திரவாதிகள் செய்வாங்கன்னு சொல்லிட்டு இப்ப முதல் முறையாய் தேவனுடைய விரல் பூமிக்கு இறங்குது. ஆமென்.
ஆமென்.
இப்ப தேவனுடைய விரல் பூமிக்கு இறங்கும் போது ஆண்டவர் சொன்னார், நீ உன் கோல்ல புழுதியில என்ன பண்ணு, தொடு அப்படி சொன்னார். தொடுகிற போது புழுதி எல்லாம் எப்படி மாறிடுச்சான்?
பேனாய்.
பேனா மாறிடுச்சு. அதாவது புதிய உயிர் அங்கே பிறப்பிக்கப்பட்டுச்சு, அப்படிதானே? புது உயிர் பிறப்பிக்கப்பட்டுச்சு. ஒரு உயிரை பிறப்பித்து ஆண்டவர் உள்ளே விட்டார். உள்ளே விடுகிற போது அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? ஜனங்கள் வாதிக்கப்பட்டார்கள், மிருக ஜீவன்கள் வாதிக்கப்பட்டுச்சு. மந்திரவாதிகள் அதே போல செஞ்சு பார்த்தாங்க. ஆமென்.
ஆமென்.
இவ்வளவு நாள் கோலை தூக்கி